ஓம். திருச்சிற்றம்பலம். சிவயநம. தினம் ஒரு திருமந்திரம். இரண்டாம் தந்திரம் காமிகாகமம். மந்திரம் 33. தொகுதி 16. பாத்திரம். பாடல் 486. கைவிட்டிலேன் கருவாகிய காலத்து மெய்விட்டிலேன் விகிர்தன் அடி தேடுவன் பொய்விட்டு நானே புரிசடையான் அடி நெய்விட்டிலாத இடிஞ்சிலும் ஆமே. பொருள்: கருவாக இருந்த போதிலிருந்தே சிவனை நினைத்தேன். உடல் வாடினாலும் ஈசன் திருவடிகளை தேடிக்கொண்டே இருந்தேன். எண்ணெய் இல்லாமலே ஒளி தரும் விளக்கு ஈசன் திருவடி. இறைவன் திருவடி அடைய பொய்மைகள் விட்டு சிவனின் பாதங்களை அடைந்தேன். ஆகவே சோதனைகள் என்னை எரித்தாலும் ஈசன் திருவடியிலிருந்து நான் விலகவில்லை. Meaning: From the very moment I was in the womb, my thoughts were with Siva. Though my body withered, I kept seeking the sacred feet of the Lord. Like a lamp that shines without oil, his divine feet are the source of my light. To reach his feet, I abandoned all falsehoods and surrendered myself at the feet of Siva. So even when trials scorched me like fire, I never turned away from his holy feet. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கு ஷேர் செய்து நீங்களும் சப்ஸ்கிரைப் செய்து சிவன் அருள் பெறுங்கள். Presented by Tamil இலக்கிய பாசறை, கோவை. சுயூத்பா ஸ்ரீனிவாசன். நன்றி.